வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது வாஸ்து நாள், வாஸ்து பகவானை பற்றிய முழு விளக்கமானது சொல்ல இருக்கின்றோம். இந்த வாஸ்து இருக்கிற அன்னைக்கு நாமெல்லாம் என்னென்னலாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ற முழு விளக்கம்தான் இந்த வீடியோவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வாஸ்து பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய தினம் வாஸ்து தினம். அது என்ன இந்த வாஸ்து அப்படின்னா, நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் வாஸ்து தான். அவர் தான் நம்மளுக்கு வந்து கிரகத்தில் எந்த விதமான தொல்லைகளையும் கொடுக்காம, நோய் நொடி இல்லாமல், எப்பேற்பட்ட சங்கடங்கள் வந்தாலும் அத்தனையும் நிவர்த்தி பண்ணி துர்தேவதைகளை உள்ள வரவிடாமல் பார்த்து கொள்வது இந்த வாஸ்து புருஷர் தான். இந்த வாஸ்து புருஷர் வந்து எந்தெந்த மாதத்தெல்லாம் முழிச்சுட்டு இருக்காரோ அந்த நேரத்தில் மட்டும்தான் சில விஷயங்கள்லாம் செய்யணும். அவர் முழிச்சுட்டு இருக்கிற அந்த நாளில் வந்து வாஸ்து நாளில் வந்து சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக செய்யவே கூடாது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாஸ்து பகவானாகப்பட்டவர் ஆவணி மாதம் ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று பிற்பகல் மதியம் இரண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை விழித்து கொண்டு இருப்பார். இவர் விழிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் நாம் என்னென்னலாம் செய்யணும் அதை முதல்ல பார்ப்போம்.
அதாவது யாராவது புதிதாக கிரகம் வீடு கட்டுவதாக இருப்பீர்களே ஆனால் அவர்கள் அனைவருமே இன்றைய தினம் மா பிற்பகல் மதியம் இரண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஒரு மணிக்குள் பூமி பூஜையானது செய்ய வேண்டும். அதுவும் ஈசான மூலையில். இந்த பூமி பூஜைக்கு மட்டும்தான் இந்த இது. அதை எப்படி செய்யணும்? இந்த வாட்டி மத்தியானமாக வரதுனால கார்த்தாலேருந்து எதையுமே சாப்பிடக்கூடாது. நீங்கள் அந்த மாதிரி பூஜை பண்ணுறவா அவருக்கு பூஜையை முடிச்சுட்டு தான் சாப்பிட்ணும். காத்தாலேருந்து ஒன்றும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டுட்டு போய் உட்காந்து பூஜை பண்ணுறதுங்கிறது பிரயோஜனமே இல்லை. அதே போல் நாங்கள் வந்து வீடு கட்டின்னு இருக்கோம், மேல்தளம் போடணும், தாராளமாக போடலாம். மேல்தளம் ஓட்டுறதா இன்றைக்கி ஓட்டலாம். சரி, வாஸ்து இருக்கார், அன்றைக்கி வாசுக்கால் வைக்கணும்னு இருக்கோம், தாராளமாக வைக்கலாம், பேஷாக வைக்கலாம். நாங்கள் புதுசாக ஏதாவது நிலம் வாங்கலான் இருக்கோம், தாராளமாக நிலம் வாங்கலாம். நிலமாக வாங்க வேண்டும். ஏதாவது புதுசாக கட்டின வீட்டுக்கு நாங்கள் வாங்கலான் இருக்கோம், அதுக்கு முன்பணம் கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். நாங்கள் வந்து பூமியில் பயிர் வச்சு அதை செய்யலான்ட்டு நாங்கள் நிலம் வாங்கலான் இருக்கோம், தாராளமாக வாங்குங்கோ, பயிர் பயிர் வைங்கோ. நிலம் வாங்கினவா இன்றைக்கி வந்து அந்த உங்களுடைய நிலத்தில் ஈசான மூலையில் பூஜையை போட்டுவிட்டு அதில் பயிரிடுங்கோ, நல்ல மகசூல் கிடைக்கும். புதுசாக நாங்கள் வியாபாரம் பண்ணலான் இருக்கோம், அதுக்கு வந்து அந்த வியாபாரத்துக்கு வந்து அலுவலகம் கட்டலான் இருக்கோம் அப்படின்னு இருக்கிறவா தாராளமாக பூமி பூஜையை போட்டு அலுவலகம் கட்ட ஆரம்பிங்கோ. சீக்கிரத்தில் முடிஞ்சு பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் இனி இந்த வாஸ்து நாளில் எதெல்லாம் செய்யக்கூடாது? முக்கியமாக விவாகம் திருமணம் செய்யக்கூடாது. புதிதாக கட்டிய வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. வளைகாப்பு சீமந்தம் செய்யக்கூடாது. புதுசாக வியாபாரம் ஏதாவது ஆரம்பிக்கிறேன்னா ஆரம்பிக்கக்கூடாது.
ஏன்னா வாஸ்து பகவான்றவர் வந்து நிலத்துக்குத்தான் அதிபதி அவர். அந்த நிலத்தில் நம்ம வீடை கட்டினோன்னா அந்த கிரகத்துக்குள்ளே வந்து உட்காந்து பாருவார் அந்தந்த இடத்துல. அதனால் எல்லாரும் இந்த வாஸ்து நாளில் இந்த பதிவில் எதையெல்லாம் தங்களுக்கு செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்ற விவரமாக சொல்லி இருக்கின்றோம். அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு வாஸ்து பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.